பாரதிய ஜனதா கட்சியினுடைய பனமரத்துப்பட்டியினுடைய கெஜல்நாயக்கன்பட்டி பகுதியிலே மிக சிறப்பாக, குறிப்பாக இந்த பகுதியெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியை கொண்டு போய் சேர்க்க முடியுமா என்று ஏங்கிய காலம் உண்டு. 30 ஆண்டு கால அரசியல் வரலாறிலே கூட இது மாதிரியான கிராமங்களிலே இவ்வளவு எழுச்சியோடு ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்ய முடியுமா என்று நினைத்திருந்த காலகட்டத்திலே அது மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்ற மாவட்ட பொதுச் செயலாளர் ராஜேந்திர அவர்களுக்கு மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கூட்டத்தினுடைய தலைவர் சேலம் கிழக்கு மாவட்டத்திலேயே மகளிருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து மகளிரை தலைவராக கொண்டு வந்து இன்றைக்கு இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திலே வரவேற்புரை ஆற்றிக்கொண்டு அமர்ந்திருக்கின்ற நிர்மலா தமிழ்நேசன் அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய எழுச்சிமிகு தலைவர் வழக்கறிஞர் என்ற கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து வரக்கூடிய காலங்களிலே கூட அரசியல் ரீதியான பல்வேறு போராட்டங்களை முன்னிலைக்கு கொண்டு வந்து இந்த கிழக்கு மாவட்டத்தை மிகப்பெரிய ஒரு எழுச்சி மாவட்டமாக மாற்றி இன்று பாரதிய ஜனதா கட்சி என்றாலே கூட மற்ற கட்சிகளுக்கும் காவல்துறைக்கும் ஒரு சிம்ம சொப்பனமாக மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் சண்முகநாதன் அவர்களே, ஏனைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து சொந்தங்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற தலைவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா இந்த கூட்டத்தில் ஏற்பாடு செய்தவர்கள், தலைவர்கள், பொதுமக்கள் எல்லாம் நிறைய என்னுடைய உழைப்பு பங்களிப்பு இருக்கும். அதையெல்லாம் தலைவர் அவர்கள் மீண்டும் தன்னுடைய பட்டியல் வாசித்து அவர்களுக்கெல்லாம் மரியாதை செய்வார்கள். அதனால் அதை கடந்து நான் என்னுடைய பேச்சை துவங்க இருக்கின்றேன். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி என்பதெல்லாம் இப்பெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனால் ஒரு காலகட்டத்தில் ரெண்டே ரெண்டு எம்பியை வைத்துக் கொண்டு இந்த கட்சியானது மெதுவாக வளரத் தொடங்கியது. இன்றைக்கு மத்தியிலே 12 ஆண்டு காலம் ஆட்சியை நாம சிரமப்பட ஆண்டு கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே 6 ஆண்டு காலம் வாஜ்பாய் காலத்திலே அரசியலிலே ஆண்டிருக்கின்றோம். இன்னைக்கு பல மாநிலங்களிலே பாரதிய ஜனதா கட்சி ஆண்டு கொண்டிருக்கிறது. ஏதோ பிஜேபி என்பது எங்கேயோ பிஜேபி மத்தியில் ஆளுது அப்படி கிடையாது. இன்றைக்கு உலகத்திலேயே அதிக உறுப்பினர்களை கொண்ட ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான்.
அது ஜனநாயக ரீதியாக இருக்கிற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். ஒரு காலத்துல காங்கிரஸ், நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி அப்படி இருந்த ஒரு காங்கிரஸ் இன்னைக்கு கழுதை தேஞ்சி கட்டெரும்பான இப்ப வந்திருக்கிற இந்த ராகுல் காந்தியால காங்கிரஸ்ங்கிறது அழிஞ்சு போச்சு. அந்த இடத்தை தக்க வைத்து இன்னைக்கு தேசம் முழுவதும் ஒருங்கிணைப்பு சொல்லி அகண்ட பாரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய தேசத்தை போல ஒருங்கிணைப்பு பண்ணக்கூடிய ஒரே கட்சி பிஜேபி தான். அதனுடைய ஒப்பற்ற ஒரு பிரதமராக, தலைவராக, உலகம் போற்றும் தலைவராக இருக்கிறவர் மோடி. அப்படி எங்களால் சொல்ல முடியும். உண்மை அதுதான். இன்னைக்கு ஒரு விஷயத்தை சொல்லி அவரை பத்தி நான் புரிய வைக்க விரும்புறேன். அமெரிக்க ஜனாதிபதினா உலகத்துக்கே வல்லரசு நாடு. சின்ன குழந்தை கூட சொல்லிவிடுவாங்க, அமெரிக்கானா வல்லரசு நாடு, அமெரிக்கானா பணக்கார நாடு, அமெரிக்காவுக்கு சர்வ வல்லமை இருக்கு, அமெரிக்காவுக்கு அணுகுண்டு சோதனை பண்ற அளவுக்கு மிகப்பெரிய ஆயுதம் இருக்கு, பெரிய பணக்கார அத்தனையும் தெரியும். ஆனா அந்த காலகட்டங்கள்ல ஒரு அமெரிக்காவுடைய அதிபரெல்லாம் பார்க்க போக மாட்டான், அதனால பார்க்க மாட்டான். அங்க இருக்கிற ஒரு அமைச்சரா பார்க்க போனோம்னா இங்க இருக்கிற பிரதமர், இங்க இருக்கிற வெளியுறவுத்துறை அமைச்சர், இல்ல உள்துறை அமைச்சர்லாம் போனா வாரக்கணக்கா எங்கேயாவது உட்கார்ந்து எந்த மந்திரியாவது நமக்கு பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டானா அப்படின்னு தவம் கலப்பான். அப்படிதான் இருக்கும். யாரோ ஒரு மந்திரி பார்த்துட்டு சரி கடன் தான் கேட்கறான், சரிப்பா அனுப்புறேன் போப்பா அப்படின்னு அனுப்பிச்சு வச்சிருவான். இவ்வளவுதான் நம்முடைய இந்தியாவுடைய நிலைமை. ஏன்னா கடன்கார நாடு, இவங்க சாமர்த்தியம் இல்லை அப்படின்னு நினைச்சு கேவலமாக நினைத்த ஒரு நிலை இருந்தது. எப்ப? நேரு காலத்தில் இருந்தது, இது இந்திரா காந்தி காலத்தில் இருந்தது, நரசிம்மராவ் காலத்திலும் அப்படிதான் இருந்தது. ஆனா நம்முடைய வாஜ்பாய் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியுடைய முதல் பிரதமராக இருந்த நம்முடைய வாஜ்பாய் அவர்கள் தான் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிம்ம சொப்பனமா அணுகுண்டு சோதனைன்னு சொல்லி உலகத்தில் இருக்கிற எல்லா நாடும் முக்கியமான நாடுகள்லாம் அணுகுண்டை கையில வச்சுட்டு நம்மளை மிரட்டிக்கிட்டு அண்ணா பண்ணிடுவோம் பூனை பண்ணிடுவோம்னு சொல்லி மிரட்டிட்டு இருந்தான். அந்த காலகட்டத்தில் இவர் அணுகுண்டு சோதனையை செஞ்சதனுடைய விளைவு என்னடா இவ்வளவு அளவில் இந்தியாவில் ஒரு அரசியல் தலைவர், ஒரு ஆண்மையான தலைவர் அவருடைய நாட்டினுடைய சக்தியை உலகத்துக்கு காட்டுறாருன்னா இந்தியா ஒரு பலமான நாடு, அதுக்கு அனுசரிச்சு போகணும்னு அந்த எண்ணத்தை ஏற்படுத்தினவர் வாஜ்பாய் அவர்கள். நம்ம வாழ்ற நாட்டுக்கு ஒரு மரியாதை ஏற்படுத்தி கொடுத்தவர். அதுக்கு அடுத்து மோடி அவர்கள் இன்றைக்கு 12 வருஷத்துல உலகத்தில் இருக்கிற அத்தனை நாட்டு அதிபர்களும் அவரை கூட்டிட்டு போய் பெருமைப்படுத்துறாங்க, மரியாதை பண்றாங்க, விருதுகள் கொடுக்கறாங்க, அவரு தான் நண்பர் சொல்லி பெருமைப்படுறாங்க. அதுவும் குறிப்பா நான் சொல்ல வந்த விஷயம், அமெரிக்க ஜனாதிபதி அவர் உட்கார்ந்து இருக்கிற சேரை நவுத்தி போட்டு கையெழுத்து போட வைக்கிறார். எந்த பிரதமருக்கும் எந்த உலகத்தில் எந்த தலைவருக்கும் இல்லாத ஒரு அங்கீகாரம் அவர் வாங்கி கொடுத்திருக்கிறாருன்னா அது போதும் அவருக்கு. அவருக்குன்னு ஒரு குடும்பம் கிடையாது, அவர் ஊழல் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அப்பா, மகன், பேரன், அவருடைய மருமக அத்தனை அயோக்கியன் இருக்கிற இந்த தமிழ்நாட்டில் ஒரு தனி மனிதன் எந்த ஊழல் மட்டுமே இல்லாமல் யாரு மேலே ஊழல் குற்றம் சொல்ல முடியாத அமைச்சரவையை கொண்டு கொண்டு 12 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டு கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு மூணாவது முறையா வந்துட்டார். யாராவது அவர் வெற்றி பெற முடிந்ததா? எவ்வளவு பெரிய வெற்றி அவர் கிடைச்சிருக்குது. ஒவ்வொரு முறையும் எம்பி அதிகமாயிட்டே போறோம். மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு கூட்டணியாக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆண்டு கொண்டிருக்கின்றது. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டு மந்திரி எல்லாம் பாருங்க, ஒவ்வொரு